ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கம்மங்கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் கம்பு எடுத்து ஒரு டம்ளர் ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதை மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி நைஸ் பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் நிறையாவே வச்சுக்கலாம். தண்ணி வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மிக்ஸையும் இதோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்துடலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து நம்ம கிண்டி நைட்டே எடுத்து வைக்க போகிறோம். இதை இது நம்ம புளிக்க வச்சு கம்மங்கூழ் செஞ்சால் தான் நமக்கு அதுக்கு டேஸ்ட் இருக்கும். ஸோ நல்லா நம்ம நைட்டே இந்த மாதிரி கிண்டி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா குக்கர்லேயே நம்ம காலையில் எடுத்து நம்ம கரைச்சி குடிச்சிக்கலாம். இந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி கம்மங்கூழ் குடித்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இட்லி தோசை சாப்பிட்றத விட இதுதான் நமக்கு நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நான் நைட்டே இந்த மாதிரி செஞ்சு இதை நல்லா நம்ம ஆற விட்டுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ காலையில் எடுத்து பார்த்தோன்னா நம்ம நல்லா கெட்டியாக இருக்கும். நமக்கு நல்லா அந்த இதுவும் புளிச்சிரும் நமக்கு கம்பு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி தேவையான அளவு கலந்துக்கலாம். இப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வேணும்னாலும் எடுத்து கரைச்சிக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாகவே எல்லாத்தையுமே கரைக்கிறேன். இதில் நல்லா தண்ணி விட்டுட்டு நல்லா கரைச்சிக்கலாம். தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கங்க. நல்லா ஓரளவு கெட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தண்ணி ஊற்றிக்கங்க. நம்ம ஏற்கும் ஏற்கனவே நம்ம கம்பு கிண்டும் போதே பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போயுமே நான் பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ மோரை அடித்து எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். மோர் நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நிறையா ஊற்றுறோமோ அந்தளவுக்கு நமக்கு நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும் கம்போடு சேர்த்தும்போது. வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் மோரும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்துறோமோ அந்தளவுக்கு நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சதையும் அதோடு சேர்த்துக்கலாம். திருப்பி நம்ம சாப்பிடும்போது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சமாக மாங்காவை அதிலே எடுத்து வச்சிடலாம். இதுக்கு நீங்கள் ஊறுகாய், மோர் மிளகா இந்த மாதிரிலாம் சைடிஷ் வச்சு சாப்பிட்டாலே போதும். நமக்கு இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி குடிக்கிறது தான் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நான் பார்த்திங்கன்னா மதியம் வரைக்குமே வச்சு குடித்தோம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நான் இதை ஊற்றி காட்டுறேன். இந்த மாதிரி நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட நான் மாங்காய் ஊறுகாய், மாங்காய் எல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருந்தது. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay friends, bye.